ராமசாமி அவர்கள் வந்துட்டு ஒரு மேடையில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை இருக்கிறப்போ அவர் வந்துட்டு அவர்களேன்ற மாதிரி மரியாதையாக பேசுகிறப்போ, ஐயா அவர்கள் வந்து போராடிட்டு இருந்த காலகட்டத்தில் நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவர் போராடிட்டு இருந்தார், ஒரு பெரிய மனுஷர்லாம் பேசுகிறார். பின்னாடி வந்து வ.உ.சி அவர்கள் மறைஞ்சி போன பின்னாடி என்ன சொல்றாருன்னா, தமிழர்களுக்கு வந்துட்டு ஆளே இல்லாததுனால தான் கன்னடனான நான் வந்து உனக்கு தலைவனாக வந்தேன்றார்.
ம்.
இப்போ வ.உ.சி இருக்கிற மேடையில் நீ சொல்லியிருக்கணும்ல, ஏன் அப்போ உன்னால பேச முடியல?
ம். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கிறத சொல்லிக்கணும்.
சொல்லியிருக்கணும். அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்றதை இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா?
ம்.
இல்லை இல்லை. அப்போ என்னன்னா, மேடைக்கு ஒரு வேடம், நாளுக்கு ஒரு பேச்சு, மாநிலத்துக்கு ஒரு இனம், இவங்களுக்கு மட்டும் இதெல்லாம் இருக்குது. அது வந்து தமிழர்கள் தான் அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். இது அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவன் பழைக்கிறதுக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அவங்களுடைய தொழில் அதுன்ற மாதிரி ஆகிட்டு, அவங்களுடைய பண்பாடு அதுன்ற மாதிரி அது மாறிட்டு நம்ம அதை பற்றி பேசுகிறது வந்து ஒன்றும் இல்லை. ஏன்னா அதன் மூலமாக அவங்க நல்லா இருக்கிறாங்க.
ம். இல்லை இப்போ ம்.
இப்படி பண்ணி பண்ணியே அவங்க மாநிலத்தையே பிடிச்சிட்டாங்க. நம்ம எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட திருடின ஒருத்தன் பணக்காரன் ஆகிட்டான்.
ம்.
ஆனால் அந்த உண்மையாகவே அதுக்கு உடைமையால இருக்கிற நம்ம என்ன பண்ணுறோன்னா, அது அவன் வீட்டில் தாங்க இருந்தது, உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம தான் திருந்தணும். அவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்கறதுக்கு எதுவும் இல்லை.